அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
எங்க பிள்ளைங்க வரேன்னு ஃபோன் பண்ணாங்க, இன்னும் வரல. நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்பீங்கன்னு பார்த்தா அமைதியாக உட்காந்துட்டே இருக்கீங்க. ஃபோன் பண்ணி தான் பாருங்களாங்க எங்கே வராங்கன்னு.
ஏம்மா அதெல்லாம் கார் ஓட்டிட்டு வருவாருமா மாப்பிள்ள. டிராவல்ல இருக்கப்ப நம்ம அடிக்கடி ஃபோன் பண்ணா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாதா? வந்துருவாங்க இரு.
எங்கள் மாப்பிள்ளை தானேங்க கார் ஓட்டுவார். உங்கள் பொண்ணு என்ன சும்மா தானே உட்காந்துட்டு வர போறா? ஃபோன் பண்ணுங்க.
ம் நீ சொன்னாலும் கேட்க மாட்ட. இப்ப என்ன உனக்கு அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும் அவ்வளவுதானே? இருப்பான்ற.
ம் பண்ணுங்க பண்ணுங்க. இங்கே இருங்க, வெளியில் கார் சவுண்டு மாதிரி கேட்குது, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருங்க. மா பா, அடடே வாமா பிரியா, வா வா, வாங்க மாப்பிள்ள, வந்து உட்காருங்க வாங்க.
வரோம்மா.
நல்லா இருக்கீங்களா தம்பி?
ஆ நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட தான் பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
நாங்களாம் நல்லா இருக்கோம்ப்பா. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
ரெண்டு பேரும் எப்படிப்பா இருக்கீங்க? பிரியா நல்லா இருக்கியாம்மா? நாங்களாம் நல்லா இருக்கோம்மா. சரி சரிப்பா, குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, எப்படிப்பா சாமி தரிசனம் நல்லா இருந்துச்சா? நல்லபடியாக போச்சாப்பா?
ம் எல்லாம் ஜாலியாக இருந்துச்சுமா, சூப்பராக இருந்தது. இன்னும் கூட ரெண்டு நாள் இருந்துட்டு வரலான்னு ஆசையாக தான் இருக்கு.
அதுக்கு என்ன தம்பி, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போய் இருந்துட்டு வாங்க. ம் பிரியா தான் அவங்க போயிட்டு ஜாலியாக இருந்ததில் அம்மாவுக்கு ஒரே ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணி பேசினேன். இல்லை அம்மா தப்பாக நினைக்காதீங்கம்மா, எல்லார் கூடயும் இருந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சா, எல்லார் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுச்சுமா, அதான் ஃபோன் பண்ண முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால தான் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்கு போய் அந்த பூஜை சாமானை மட்டும் வச்சுட்டு இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டோமா இல்லையா? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சந்தோஷ் தான் என்னை கூட்டிகிட்டே வந்தார் தெரியுமா?
ஆமாம்மா எனக்கே தெரியுது. ஏன்னா பிரியா கன்சீவ் ஆனதுலேருந்து நான் இன்னும் இங்கே கூட்டிகிட்டு வரவே இல்லை. உங்களுக்கெல்லாமா ஆசை இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியுதுமா. அதான் வந்து அவ கூட ஒன் வீக் இங்கே இருந்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
அட என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? நீங்கள் இங்கே வந்து இருக்கிறது எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போது? வீட்டில் நாங்கள் ரெண்டே பேர் இருக்கோம்ப்பா. இவளோட அண்ணா அண்ணியும் அங்கே ஊர்லேயே இருக்காங்க. அவனுக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குதுன்னு வரவே மாட்டேன்றாங்க. ம் வீடே எவ்வளோ வெறிச்சோடி இருக்குது தெரியுமா? இப்போ நீங்கள் வந்து ஒரு வாரம் எங்கள் ரெண்டு பேரும் தங்குறேன்னு சொல்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? கையும் ஓடல காலும் ஓடல.
ஆமா தம்பி, இது நம்ம வீடு. இங்க வந்து நீங்க தங்கறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பார்த்தா எப்படி? நாங்க தான் உங்களுக்கு அம்மா அப்பான்னு எத்தனை முறை சொல்லியிருக்கீங்க. அப்போ அம்மா அப்பா வீட்டுல வந்து தங்கறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா என்ன?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான் கேட்டேன்.
சோ வந்த பிள்ளைங்க அப்படியே உட்காந்துருக்கீங்க. ஒரு தண்ணி டீ காஃபி கூட கொடுக்காம பேசிட்டே இருக்கேன் பாருங்க. நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் ஓடி போய் காஃபி போட்டு கொண்டு வந்துடுறேன்.
ஸோ அம்மா பரவாயில்ல இருக்கட்டும். நீங்கள் ஏன் இவ்வளோ பரபரப்பாக இருக்கீங்க? நீங்கள் பொறுமையாக இருங்கம்மா, கொஞ்ச நேரம் எங்கள் கூட பேசுங்க, அதுக்கப்புறம் எல்லாம் குடிச்சிக்கலாம்.
அப்படி இல்லைப்பா, என் பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. என் பிள்ளை கன்சீவாக இருக்கான்னு தெரிஞ்சும் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்க முடியலன்னு எத்தனை நாள் நான் வருத்தப்பட்டேன்னு தெரியுமா? அவளை கூடவே இருந்து பார்த்துக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா. அதான் அவளை நேரில் பார்த்த உடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நல்லா இருக்கியாடியா மடி? அம்மா நான் நல்லா இருக்கேன். என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, என் செல்லம்.
அம்மா நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ நாள் பிரியா இங்கே இருக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நாளும் கூடயே வச்சுக்கோங்க, சரியா? நான் இங்கே விட்டுட்டு கூட போகிறேன். நீங்கள் எப்போ எங்கள் வீட்டுக்கு அனுப்பணும்னு தோணுதோ அப்போ அனுப்புங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி. அம்மாவாக இருக்கிறவங்க எப்பயும் பொண்ணை நினச்சி இந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா புருஷன் வீடு தான்ப்பா அவளுக்கு முதல்ல, அதுக்கப்புறமா தான் அம்மா வீடெல்லாம். ஒன்றும் இல்லை, என் புள்ள ஒரு வாரம் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்க போகிறீங்கல்ல, நான் நல்லா பார்த்துக்கிறேன். <laughs> இந்த மாதிரி சமயத்தில் நான் ஒரு பொண்ணாக இருந்து சொல்கிறேன்ப்பா, ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி சமயத்தில் புருஷன் கூட இருக்கணும்னு தான் ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த வகையில் என் பொண்ணு கொடுத்து வச்சவ தான். அவள் புருஷன் கூட இருக்கணும்னு தான் ரொம்ப ஆசைப்படுவா. அதனால் நான் இங்கே இருக்கணும்லாம் அவளை சொல்ல மாட்டேன். உங்கள் கூடயே இருக்கட்டும், அப்போ தான் அவள் சந்தோஷமாக இருப்பாள்.
சரிங்கம்மா.
சரி சரிப்பா, நான் பாருங்க விட்டா பேசிட்டே இருப்பேன். வந்த பிள்ளைங்களுக்கு ஒரு காஃபி கூட கொடுக்கல, மனசே ஆற மாட்டேங்குது. நீங்கள் பேசிட்டே இருங்கப்பா, ஓடி போய் நான் காஃபி கொண்டு வந்துடுறேன்.
நீங்க சொன்னாலே கேட்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்கம்மா, எடுத்துட்டு வாங்க.
அப்புறம் தம்பி எப்படி போகுது வேலைலாம்?
அதெல்லாம் சூப்பரா போகுதுப்பா.
குடிங்கப்பா. அம்மா என்னம்மா எனக்கு பால் மட்டும் கொண்டு வந்திருக்கீங்க, அவருக்கு மட்டும் காஃபி போட்டிருக்கீங்க. அம்மா அம்மா எனக்கு வெறும் பால் குடிக்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, ஏதாச்சும் கலந்தாச்சும் கொடுக்கலாம்ல. ஏய் அதில் ஹார்லிக்ஸ் போட்டிருக்கேன்டி, குடி. <laughs> ஹார்லிக்ஸா? ம் குடிச்சு தான் ஆகணும், குடி. இனிமேல் டீ காஃபிலாம் இல்லை உனக்கு. சந்தோஷ் பாருங்க, நீங்களாச்சும் சொல்லுங்க, எனக்கு அட்லீஸ்ட் பூஸ்டாச்சும் போட்டு கொடுக்க சொல்லுங்க.
அம்மா சொல்றது தான் கரெக்டடி குட்டிமா, நீ அம்மா சொல்றதுதான் கேட்கணும். இதே குடி.
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி குடிடா தங்கம். அம்மாக்கு சத்துமாவு அரைக்கவே டைம் இல்லை. ஆனா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவா. நாளையில இருந்து உனக்கு சத்துமாவு கஞ்சி மாதிரி கொடுப்பா, சரியா?
அப்பா இங்கே பாருடி, கொஞ்ச நாளைக்கு அம்மா அப்பான்லாம் இழுக்காத. சத்து மாவுலாம் கொடுத்தா அதுதான் குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அதனால் நாளையிலேருந்து உனக்கு அதுதான் இனிமேல் பாலில் கலந்து கொடுக்க போகிறேன், சரியா? நான் வீட்டுக்கும் அரைச்சி கொடுத்து அனுப்புகிறேன், அங்கே போயிட்டும் அதை தான் நீ பாலில் கலந்து குடிக்கிற. அம்மா ஏற்கனவே லக்ஷ்மி அக்காவும் அதை தாம்மா அரைச்சி கொடுத்து விட்டுருக்காங்க. அவங்களுமே அங்கே போனால் அதை தான் போட்டு போட்டு கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் இங்கே வந்தாலாச்சும் தப்பிக்கலான்னு பார்த்தா நீங்கள் இங்கேயும் இப்படியே தரீங்களே. கொஞ்ச நாள்டா பிரியா, இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு தான் ஆகணும். குழந்தை நல்லா ஆரோக்கியமாக வளரணும்ல. நீங்கள் வேணா பார்த்துட்டே இருங்க, இப்படியெல்லாம் கொடுத்து கொடுத்து நான் நல்லா குண்டாக போகிறேன். <laughs> அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ குடி.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பட்ட.
இன்னைக்கு என்னன்னே தெரியலையே, உடம்பெல்லாம் ஒரே அசதியாக இருக்குது. அவ்வளோ நேரம் கார்லேயே வந்தனால தான் அப்படி இருக்க மாட்டிருக்கு. சூடாக ஒரு காஃபி குடித்தா நல்லாயிருக்கும். லக்ஷ்மி எப்படியும் கிச்சனில் தான் இருப்பா, கூப்பிட்டா கொண்டு வருவா. லக்ஷ்மி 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 ஒரு காஃபி கொண்டு வாமா.
ஓய் நில்லுடி, எங்க போற?
ஏங்க அத்தை தான் காஃபி கேட்டாங்கல்ல, அதான் கொண்டு போயிட்டுருக்கேன்.
அம்மா அண்ணிக்கிட்ட தானே கேட்டாங்க, நீ எதுக்கு கொண்டு போற? அண்ணி என்ன பண்றாங்க?
ஏங்க அக்கா வந்தது ரொம்ப அசதியாக இருக்குமான்னு என்னன்னு தெரியலங்க. போய் படுத்துட்டு வரேன்னு போனாங்க, இன்னும் எந்திரிச்சு வெளியே வரவே இல்லை. எப்படிங்க போய் கூப்பிடுறது, கஷ்டமாக இருக்கும்ல. அவங்களும் பாவம், வந்ததுலேருந்து சமையல் வேலைலாம் அவங்க தான் பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் தூங்கட்டுங்க, அதான் அத்தை கேட்ட உடனே நான் கொண்டு போய் கொடுக்கலாமேன்னு போட்டு கொண்டு போகிறேன்.
ஓ அப்படியா, சரி சரி. நீ அம்மாக்கு கொடுத்துட்டு வந்துட்டு எனக்கும் ஒன்று கொண்டு வரியா?
ம் காஃபி தானே?
ஆமாடி.
ம் கொண்டு வர முடியாது. வந்ததுலேருந்து ரெண்டு காஃபி குடிச்சிட்டீங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இவ்வளோ காஃபி குடித்தா என்ன ஆகுறது? இப்படியெல்லாம் காஃபி குடிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்படி ஒர்க் டென்ஷனாக இருக்குன்னு வெறும் காஃபியே குடிச்சிட்டு இருந்தால் மட்டும் என்ன ஆகும்? அதெல்லாம் முடியாது. போதும் இன்னைக்கு, அவ்வளோதான். இன்னைக்கு கோட்டா உங்களுக்கு முடிஞ்சது. திரும்பவும் நாளைக்கு தான் உங்களுக்கு காஃபி. நைட் வேணா ஒரு டம்ளர் பால் கொடுக்குறேன், சரியா? அமைதியாக வேலையை பாருங்கள்.
என்னடி அனு இப்படிலாம் பண்ற? ஒரு காஃபி கூட கொடுக்காம இவ்வளோ கஷ்டப்படுத்துற புருஷனை. டென்ஷனா இருக்குன்னு தானடி கேட்குறேன்.
ம் அதெல்லாம் முடியாது, அவ்வளோதான். இனிமேல் டென்ஷனாக இருந்தாலும் காஃபிலாம் கொடுக்க மாட்டேன். நீங்கள் எப்படியோ ஒன்று டென்ஷனை சரி பண்ணிக்கோங்க.
ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி.
ஓவராகவே இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்க, காஃபி சூடே ஆறிடும் போல. நான் அத்தைக்கு போய் கொடுத்துட்டு வரேன்.
ம் சரி போ.
சோ லக்ஷ்மி என்ன பண்ணுறான்னு தெரியலையே, தலை வலி உயிர் போகுது. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி. ஏய் நீ எதுக்குடி காஃபி கொண்டு வந்த? உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் அத்தை அத்தை என் பக்கத்தில் வராதுன்னு. சீ.
என்னது இது? ஏதோ கப்பு உடையிற சவுண்டு மாதிரியே கேட்குது.
அத்தை நீங்கள் தானே அத்தை தலைவலிக்குதுன்னு காஃபி கேட்டீங்க, அதனால தான் கொண்டு வந்தேன். அக்கா இன்னும் தூங்கி எந்திரிக்கல அத்தை, பாவம் அவங்களும் இப்போ தான் அத்தை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படுத்தாங்க. அதான் எழுப்பல அத்தை. ஏய் எனக்கு என்ன ஆனால் உனக்கு என்னடி கவலை? எனக்கு தலைவலி வந்தாலும் எது வந்தாலும் நீ கவலைப்பட தேவையே இல்லை. நான் யார்கிட்ட காஃபி கேட்டனோ அவங்க கொண்டு வந்தால் போதும், புரியுதா? அவளுக்கு முடியல, அவள் படுத்திருக்கானா சரி, அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நான் குடிச்சிருப்பேன். உன்கிட்ட நான் கேட்டனா? உன்கிட்ட நான் கேட்டனாடி?
என்ன அம்மா ஏதோ கோவமா கத்துற மாதிரியே கேட்குதே. சச்சோ, அனு எதுவும் தெரியாம கிளாஸை கீழே போட்டிருப்பாளா? ஐயோ என்ன ஏதோ சத்தமா பேசுறாங்க, என்னன்னு புரியல. சரி போய் என்னன்னு பார்ப்போம்.
இங்கே பாருடி, உன்கிட்ட எப்பவும் எதுவுமே எனக்குன்னு கொண்டு வராதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? அதையும் மீறி நான் கேட்டேன்னு சும்மா சும்மா வந்து முன்னாடி முன்னாடி நின்றுட்டே இருக்க. இல்லை அத்தை, நீங்கள் கேட்டுட்டே இருந்தீங்க. அக்கா இன்னும் ரூம்லேருந்து வரல அத்தை, அதான் நான்.
என்ன நடக்குதுங்க?
உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன்டி, உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல, என் முன்னாடி வந்து நிற்காத, உன்னை என்னால் மருமகளை ஏற்றுக்கவே முடியாதுன்னு எத்தனை முறை சொல்லிட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் உன் மண்டையில் ஏறவே ஏறாதா? எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் வந்து அத்தை அத்தை நின்றுட்டே இருக்க. இங்கே பாரு, எல்லார் மாதிரியும்லாம் என்னால் உன்னை ஏற்றுக்கவே முடியாது, புரியுதா? நான் எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன். என் அண்ணன் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல நீ இருக்கிறதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுடி. கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் உன்னை என்னால் மருமகளாக ஏற்றுக்க முடியாது. இன்னொரு முறை வந்து நின்ன அந்த பிள்ளைக்கு நீ பண்ண துரோகம் உன்னை சும்மா விடாதுடி. இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட போறேன்னு பார்த்துக்கிட்டே இரு. அத்தை நான் என் முன்னாடி நிற்காத, வெளியே போ. அத்தை நான் என்ன பண்ண உங்க மனசு மாறும்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்னை எப்போ ஏற்றுப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் மனசு மாறுற வரையும் நான் வெயிட் பண்ணுவேன் அத்தை. என்ன நான் எதுவுமே எந்த தப்பும் வேணும்னு எதுவுமே பண்ணல அத்தை. நீ தப்பே பண்ணலன்னு எப்படி இப்படி வாய் கூசாம சொல்லிட்டு இருக்க? என் புள்ளைய மயக்கி அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானடி நீ? என் புள்ள எங்கள் பேச்சை மீறி ஒன்று கூட செஞ்சதில்லடி. ஆனால் நீ என்னத்தை பண்ணி அவனை மயக்கினியோ தெரியல. உன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டல, எங்களெல்லாம் எதிர்த்து பேச வச்சல, எங்கள் பேச்செல்லாம் கேட்காம தானடி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இல்லைனா நான் சொன்ன மாதிரி என் அண்ணன் பொண்ணை தாண்டி அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான்.
அத்தை.
அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? அனு கிட்ட எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
டேய் என்ன, நான் ஒன்றும் இல்லாததெல்லாம் பேசலையேடா. உன் பொண்டாட்டி உன்னை மயக்கி தானே வச்சிருக்கா, அதனால தானே இப்படி அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க.
போதும் நிறுத்துங்கம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. சரி கல்யாணம் ஆனா சரியாயிடும் நான் அமைதியா இருந்தேன். ஆனா இப்போ கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சுமா, இன்னமும் அவளை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாம போயிடுச்சே. நடிச்சது அவ இல்லம்மா, நீங்க தான். என் முன்னாடி அவகிட்ட நல்லா இருக்க மாதிரி நடிச்சுட்டு என் பின்னாடி அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கீங்க. இந்த பைத்தியக்காரன் இவ்வளவு நாளா என்கிட்ட எதுவுமே சொல்லாம வச்சிருக்கா. அப்போ அவளை என் முன்னாடி ஏத்துக்கிட்ட மாதிரி நடிச்சதெல்லாம் பொய், அப்படிதானம்மா நாடகம். என் பின்னாடி அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க. இங்க பாருங்கம்மா, நான் உங்க அண்ணன் பொண்ண அந்த கோணத்துல என்னைக்குமே பார்த்ததே இல்லை. அது அவளுக்கும் நல்லாவே தெரியும், அவளே புரிஞ்சுக்கிட்டா. ஆனா நீங்க இன்னமும் அந்த மாதிரி அவளை பேசி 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 எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. அவ இப்ப படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிற விஷயத்துல இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்காமா. ஆனா நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாமா அனு, இவளுக்கு யாருமே இல்ல. அதாச்சும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எல்லாமே தெரியும் தானே. ஒரு அம்மா அப்பா இல்லாத பிள்ளைய இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்களே.
ஏய் போதும் நிறுத்துடா, இப்பயும் வந்துட்டல்ல உன் பொண்டாட்டிக்கு வரைஞ்சு கட்டிக்கிட்டு.
ம் இப்பதானம்மா தெரியுது என்னை எவ்வளவு ஏமாத்திருக்கீங்கன்னு.
டேய் ஆமாடா, எனக்கு அவளை பிடிக்கல, என்னால் அவளை மருமகளா ஏத்துக்கவே முடியாது, புரியுதா? உன் முன்னாடி அவளை திட்டாத மாதிரி நடிக்க தான் செஞ்சேன். காரணம் இவ உன்னை மயக்கி வச்சிருக்காடா, என்னை விட்டு நீ போயிடுவியோன்னு ஒரு பயம், அதனால தான் அப்படி பண்ணனே தவிர இவளை கொஞ்சணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
இங்க பாருங்கம்மா, இனிமே அணுவை நீங்க எதுவும் சொல்லக்கூடாது. அனு ஏன் பொண்டாட்டி, அவளை பத்தி பேசுற உரிமை இந்த வீட்டுல யாருக்குமே கிடையாது. என்ன தவிர அவ விஷயத்துல தலையிடுற உரிமையும் யாருக்குமே கிடையாது. இன்னொரு முறை அவளை கஷ்டப்படுத்துற மாதிரி யாரு நடந்துகிட்டாலும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேம்மா. அது நீங்களாவே இருந்தாலும் சரி.
ஏங்க சும்மா இருங்க, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, அமைதியா இருங்க.
நீ வாய மூடுடி.
மாமா சொன்னா கேளுங்க, அத்தைக்கிட்ட இப்படிலாம் பேசக்கூடாதுங்க, அமைதியா இருங்க. என்னடி நடிக்கிறியா? அதான் என் பிள்ளைய எனக்கு எதிராக பேச வச்சுட்டல, அப்புறம் என்னடி இங்க வந்து நல்ல விளையாட்டம் நடிச்சுக்கிட்டு இருக்க?
அம்மா போதும்மா, அமைதியா இருங்க. அவ ஒண்ணு எனக்கு எதுவுமே சொல்லி கொடுக்கல. சொல்ல போனா இங்க நடக்கிறது எதுவும் இவ என்கிட்ட சொன்னது கூட கிடையாது. இன்னைக்கு நான் ஹால்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ சவுண்டு கேக்குதேன்னு வந்து பார்த்தா நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. அப்போ இத்தனை நாளா இவளை இப்படிதான் நீங்க பேசிட்டு இருந்திருக்கீங்க. அது எனக்கு தானே தெரியாம இருந்திருக்கு.
ஏங்க ப்ளீஸ்ங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, என்னால எந்த பிரச்சனையும் வேண்டாம் மாமா, சொன்னா கேளுங்க ப்ளீஸ்.
அனு நீ அமைதியா இரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதுக்கப்புறமும் உனக்கு நடக்கிறது எதுவும் நான் கேட்காம இருக்கிறதுக்கு என்ன என்னடி நினைச்ச நீ? ஏன் பொண்டாட்டி, உன்னை யார் கஷ்டப்படுத்தினாலும் பாத்துக்கிட்டேனாலும் சும்மா இருக்க முடியாது. அம்மா இதுவே கடைசியா இருக்கட்டும். இன்னொரு முறை அணுவை இப்படி கஷ்டப்படுத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என்ன முடிவெடுப்பேன்னு எனக்கே தெரியாதுமா. அதுக்கப்புறம் நீங்க வருத்தப்பட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ஏய் என்னடா?
உங்ககிட்ட பேச கூட எனக்கு விருப்பம் இல்ல. அனு வா.
மாமா சொன்னா கேளுங்க, இருங்க அத்தை.
ஏய் சொன்னா கேட்க மாட்டியாடி? வா போலாம்.
அது
வான்னு சொன்னேன்.
வா.
இங்க விடுங்க.
சொன்னா கேளு, வானா வா.
பாத்தியா இவளை, என் பிள்ளை எப்படி மயக்கி வச்சிருக்கா? அவளை ஒன்று பேசின உடனே வந்து என்கிட்டயே எகிரிட்டு போறான். என்னம்மா நடிப்பு நடிக்கிறாயா? இதெல்லாம் இவங்க யார்கிட்ட சொன்னாலும் நம்பவே மாட்டேன்றாங்க. ம், எப்படியெல்லாம் மயக்கி வச்சிருக்கா. எங்க கையை விடுங்க.
முதல்ல உள்ள வாடி.
ஆ எங்க
எதுவுமே பேசாதானோ உன் மேல இருக்க கோவத்துல.
என்னங்க
ஏண்டி இத்தனை நாளா எங்க அம்மா உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க, அது என்கிட்ட சொல்லணும்னு கூட உனக்கு தோணவே தோணாதாடி? எனக்கு இன்னைக்கு ஹால்ல உட்காந்து நான் வேலை பார்த்தனால சவுண்டு கேட்டதேன் பக்கத்துல வந்து நின்ன, அதனால எனக்கு தெரிஞ்சது. இல்லனா எதையும் நீ என்கிட்ட சொல்ல மாட்டேன், அப்படிதானே?
அது
இப்போ நீ என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிதான் ஆகணும். இதுக்கு முன்னாடி எங்க அம்மா இந்த மாதிரி உன்னை திட்டிருக்காங்களா?
ஆ அது அது வந்து
வாய் திறந்து சொல்லு.
ஆமாங்க.
அப்போ கல்யாணம் ஆனதுல இருந்து நீ திட்டு வாங்கிட்டு தான் இருந்திருக்க. இந்த விஷயத்த எங்க யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சு வச்சிருக்க, அப்படிதானே? யார்கிட்டயுமே சொல்லாம இருக்கியா, இல்ல என்கிட்ட மட்டும்தான் மறைச்சு வச்சிருக்கியா? வாயை திறந்து பேசணும். இப்ப மட்டும் நீ வாயை திறந்து எதுவும் சொல்லாம இருந்தனா அனு, நிஜமா சொல்றேன், இதுக்கப்புறம் எப்பவும் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
என்ன மாமா நீங்கள் நீங்கள் என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்கக்கூடாது, என்னால் தாங்கிக்க முடியாது.
அப்போ வாயை திறந்து உண்மையை சொல்லு.
ஆமாங்க, என்னை அப்பப்போ அத்தை திட்டிட்டு தான் இருப்பாங்க. ஒரு சில டைம் வீட்டில் அக்கா மாமா முன்னாடி திட்டியிருக்காங்க. அப்போல்லாம் மாமா அத்தைக்கிட்ட சத்தமாக பேசியிருக்காரு. ஆனால் நிறைய டைம் நான் தனியாக இருக்கப்ப திட்டியிருக்காங்க.
எப்பவுமே இதே மாதிரி தான் திட்டிட்டு இருப்பாங்களா?
ஆமாம்.
லூசா அனு நீ இத்தனை முறை இதே வார்த்தையை சொல்லி சொல்லி திட்டுறாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லணும்னு உனக்கு தோணாது? நான் தானே உன்னை லவ் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணேன். அப்போ அவங்க திட்டணும்னா என்னதான் திட்டணும்? அதை விட்டுட்டு காரணமே இல்லாம உன்னை திட்டிட்டு இருக்காங்க. நீயும் அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அமைதியாவே இருக்க. வந்து எங்க யார்கிட்டயாச்சும் சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லையா?
இல்லைங்க, நான் உங்ககிட்ட எல்லாமே சொல்லணும்னு நிறைய முறை நினச்சிருக்கேன். ஆனால் எனக்கு சொன்னால் பயமாக இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வார்த்தை அவங்க என்ன திட்டினது கேட்டதுக்கே அவ்வளோ கோவப்பட்டீங்க. இதே மற்ற ம மற்றதெல்லாம் நான் சொன்னால் நீங்கள் இதை விட அதிகமாக சண்டைக்கு தானே போவீங்க. என்னால் அம்மா பிள்ளைக்குள்ளே சண்டை வரக்கூடாதுன்னு நினச்சேன். வேண்டாங்க, எனக்கு தான் யாரும் இல்லை. உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்குது, என்னால் அந்த ஃபேமிலி உடையிறது என்னால் தாங்கிக்கவே முடியாது. அதனால தான்.
அப்போ இன்னும் வேற மாதிரிலாம் திட்டிருக்காங்க. என்ன திட்டிருக்காங்க? வாயை திறந்து இப்ப நீ சொல்லிதான் ஆகணும், சொல்லு.
இல்லைங்க, இதே மாதிரி தான் திட்டுவாங்க, மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அனு, இப்ப நீ என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிதான் ஆகணும். இதுக்கு மேலேயும் உன்னை கஷ்டப்படுத்த என்னால முடியாது. என்கிட்ட எல்லாமே சொல்லு. என்னென்ன திட்டிருக்காங்களோ தயவு செஞ்சு வாயை திறந்து சொல்லுடி. மனசுல வச்சிருந்தா உனக்கு தான் அனு கஷ்டம். யார்கிட்டயாச்சும் கொட்டி தீத்தா மட்டும்தான் மனசு ரிலாக்ஸா இருக்கும். இப்ப நீ என்கிட்ட சொல்லிதான் ஆகணும், சொல்லு.
<laughs> மாமா,
அனு, முதல்ல அழறத நிறுத்திட்டு என்னன்னு சொல்லு.
நீங்கள் இப்படி கோவமாக இருந்தீங்கன்னா நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அமைதியாக கேட்குறீங்கன்னா சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஆனால் நான் சொன்னதுக்கப்புறம் இதை வச்சு வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. என்னோட மனசு ரிலாக்ஸ் ஆகணும்னு நீங்கள் சொன்னனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் இந்த ரூமை விட்டு நீங்கள் அதை வெளியே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இல்லைன்னு எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி, நான் எதுவும் யார்கிட்டயும் இதை பத்தி எதுவும் கேட்க மாட்டேன், சரியா? சொல்லு. உன் மனசுல இருக்கிறத தயவு செஞ்சு வாயை திறந்து பேச அனு. மனசுல வச்சுட்டே இருந்தா உனக்கு தாண்டி கஷ்டம்.
அது ஃபஸ்ட்டு நம்ம கல்யாணம் அன்னைக்கு நைட்டு ரூமுக்கு வந்தேன்ல, அதுக்கு முன்னாடி அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க சொல்லி அக்கா கூட்டிகிட்டு போனாங்க. அப்போது அத்தை எனக்கு ஆசீர்வாதமே பண்ணலை. அப்போவே என்கிட்ட அத்தை அப்படிதாங்க சொன்னாங்க, என் அண்ணன் பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல நீ இருக்க, சந்தோஷமா இருக்கவே மாட்டேன், உன்னை எப்பவும் நான் மருமகளா ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன?
ம்
சரி, அப்புறம்?
அப்புறம் அடிக்கடி அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. எப்போவாச்சும் ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா ஏதாச்சும் ரெண்டு மூணு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க.
எக்ஸ்ட்ரானா என்ன வார்த்தை
அது நான் நான் உங்களை
சொல்லு. என்ன
அது உங்களுக்கு நான் வசிய மாத்திரை போட்டு மயக்கி வச்சிருக்கேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் நீங்கள் அவங்கள ஒரு சின்னதாக ஏமா அப்படி பண்ணீங்கன்னு கேட்டால் கூட, இவ தான் என் பையனை மாற்றிட்டா, வசியம் பண்ணி வச்சிருக்கா, அதனால தான் அவன் இவ பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிரியா கூட என்ன கம்பேர் பண்ணி திட்டிகிட்டே இருப்பாங்க மாமா. அதுவும் அவங்க இப்போ கன்சீவ் ஆயிட்டாங்கல்ல, ஆனா ஆனா
சொல்லு அனு. அதனால
அதனால அவளுக்கும் உனக்கும் ஒன்னா தானே கல்யாணம் ஆச்சு. அவ பாரு எவ்வளோ நல்ல பொண்ணு, அதனால தான் கடவுள் அவளுக்கு சீக்கிரமா குழந்தை கொடுத்துட்டாரு. மூணு மாசத்துல நல்ல விஷயம் சொல்லிட்டா. ஆனா நீ என் அண்ணன் பொண்ணுக்கு துரோகம் பண்ணல, அவ வாழ வேண்டிய வாழ்க்கையை நீ வாழ்ந்துட்டு இருக்கல. அதான் நான் இன்னும் எந்த நல்ல செய்தியும் சொல்லலையா. எனக்கு குழந்தை
அனு, இப்ப எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? இங்க பாரு அனு, இங்க பாரு அனு, அம்மா பேசுனது ரொம்ப பெரிய தப்பு தான். அவங்க உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்காங்கன்னு எனக்கு புரியுது. இவ்வளோ பெரிய விஷயத்த உன்கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா இதை கூட என்கிட்ட உனக்கு சொல்லணும்னு தோணவே இல்ல அனு.
இல்லை மாமா, இது நம்ம குலதெய்வம் கோவிலுக்காக ஊருக்கு போயிருந்தோம்ல, அப்போ தான் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் என்கிட்ட அவங்க பேசினதில்லை. அங்கே சொன்னால் எல்லார் முன்னாடியும் பிரச்சனை ஆகிடும் தான் நான் சொல்லலை. அது மாதிரி இன்னொரு முறை சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சேன் மாமா. ஆனால் இப்போல்லாம் என்னை எப்போ பார்த்தாலும்
இங்க பாரு அனு, இதுக்கெல்லாம் நீ அழக்கூடாது. நாம ஒன்றும் எந்த தப்பும் பண்ணல. நாம ரெண்டு பேரும் விரும்பி மனசுக்கு பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஓடி போய் ஒன்றும் கல்யாணம் பண்ணலையே. வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட சம்மதத்தோட தானடி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இங்க பாரு, நாம யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, புரியுதா? அந்த பொண்ணே அவ பாட்டுக்கு படிப்பு உண்டு அவ உண்டுன்னு அவ கெரியரை நோக்கி போயிட்டு இருக்கா. இவங்க தாண்டி இதை பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு அனு, இப்பவும் சொல்றேன், நீ அதை பத்தி எதுவும் யோசிக்க கூடாது. இங்க பாரு, கண்டிப்பா நமக்கு குழந்தை பிறக்கும். ம், அவங்க தான் புரியாம பேசுறாங்கன்னா நீயும் அதை நினைச்சு யோசிச்சுட்டு இருப்பியா அனு? நம்ம கல்யாணம் ஆன அன்னைக்கே நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோமா என்ன? இல்ல இல்ல, அதை நீ மறந்துட்டியா என்ன? ம், கல்யாணம் ஆகி ஒன்றரை மாசம் கழிச்சு தான் நம்ம லைஃபே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கப்ப எப்படி? ஆனா உண்மையாவே அம்மா இப்படிலாம் பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலானு. இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படி சாதாரணமா பேசிட்டாங்க பத்தியா? என்னாலே அதை ஏத்துக்க முடியலடி. பெத்த பையன்டி நானு. எனக்கே அவங்களால எப்படி இப்படியெல்லாம் சொல்ல முடியுதுன்னு எனக்கு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை, என் மேலே தான் கோபம். நான் தான் தப்பு, நான் உங்களை கல்யாணமே பண்ணியிருக்க கூடாதுல்ல. நீங்களாச்சும் எல்லார் கூடயும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க.
ஏய், என்னடி சொல்லிட்டு இருக்க? இன்னொரு முறை இந்த மாதிரி பேசின அவ்வளோதான் அனு. எனக்கு உன்னை தவிர வேற யார் கூட கல்யாணம் நடந்திருந்தாலும் நான் சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேன். முதல்ல நான் யாரையும் கல்யாணமும் பண்ணியிருக்க மாட்டேன். புரியுதா இல்லையா? இங்க பாரு, எனக்கு எப்பவும் என் லைஃப்ல அனு மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி. உன்னை தவிர வேற யாரையும் என்னால லைஃப் பார்ட்னரா ஏத்துக்கவே முடியாது அனு. எனக்கு நீ தான் அனு எல்லாமே. நீ இல்லைன்னா என்னால வாழவே முடியாது அனு. இங்க பாரு, இன்னொரு முறை இந்த மாதிரி எப்பவும் நீ பேசக்கூடாது. நமக்குள்ள எத்தனையோ முறை பிரச்சனை வந்திருக்கு, எவ்வளவோ சண்டை நடந்திருக்கு. ஆனா என்னைக்காச்சும் உன்கிட்ட சண்டைக்கு அப்புறம் கூட பேசாம இருந்திருக்கனாடி? கோவமா வச்சு உன்கிட்ட பேசிட்டு தானே இருக்கேன் அனு. இங்க பாரு, என்னால நீ இல்லாம இருக்கவே முடியாது அனு. இன்னொரு முறை இந்த மாதிரி பேசுனீனா அப்புறம்.
சரி சாரி, இனிமேல் நான் கண்டிப்பாக அந்த மாதிரி பேச மாட்டேன், சரியா?
சரி, என் பொண்டாட்டி இப்ப சிரிக்கணும். அதான் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டால. நீ இதுக்கப்புறம் அழவே கூடாது. சிரிங்க சிரிங்க.
திரும்பவும் சொல்கிறேன், நான் இப்போ சொன்ன விஷயம் எதுவும் நீங்கள் அத்தைக்கிட்டேயோ யார்கிட்டயோ கேட்கக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது. ம்
சரிடி, சொல்ல மாட்டேன். இப்ப நீ சிரி.
ம்
என்ன மேடம் சிரிக்க சொன்னா?
எனக்கு சிரிப்பு வரலங்க.
அதெல்லாம் முடியாது. இப்ப என் பொண்டாட்டி சிரிச்சா மட்டும்தான் விடுவேன், இல்லைன்னா இப்படியே இருக்க வேண்டியதுதான்.
அது
இங்க பாரு செல்லம், மாமாக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு வேலை முடிச்சே ஆகணும். இப்போ நீ லேட் பண்ணினா அப்புறம் நைட்டு லேட் ஆகும், பாத்துக்கோ.
ஷோ, நீங்கள் இருக்கீங்களே.
ம், நான் இங்கே தான் இருக்கேன்.
சரி சரி, இப்போ என்ன, நான் சிரிக்கணும் அவ்வளோதானே?
ம்
போதுமா?
ம் இப்பதான் என் அழகி அழகா இருக்கான்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில்
ம்ம்.
போங்க.
நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லி.